தலைப்பு: உண்மையின் முகம். கதை சுருக்கம். இந்த கதை ஒரு இளம் பத்திரிகையாளரான அர்ஜுனைச் சுற்றி நடைபெறுகிறது. அவர் ஒரு முக்கிய அரசியல்வாதியுடன் தொடர்புடைய பெரிய ஊழல் விவகாரத்தை வெளிக்கொணர்கிறார். உண்மையை வெளிக்கொணரும் அவரது பயணம் அவரை ஆபத்துக்குள்ளாக்குகிறது, அவரது நெறிமுறைகளை சோதிக்கிறது மற்றும் அவரது உறவுகளை சிரமப்படுத்துகிறது. விரிவான கதை. அறிமுகம். அர்ஜுன் தன் வேலைக்கு மிகவும் உற்சாகமாகவும் உண்மையை வெளிக்கொணர்வதில் உறுதியாகவும் உள்ள ஒரு பத்திரிகையாளர். அவர் சென்னையில் ஒரு எளிமையான வாழ்க்கையை நடத்துகிறார். அவரது காதலி மீரா ஒரு வழக்கறிஞர். அவர் அர்ஜுனின் நம்பிக்கைகளை பகிர்ந்து கொள்கிறார், ஆனால் எப்போதும் அவரது பாதுகாப்பைப் பற்றி கவலைப்படுகிறார். அர்ஜுனின் வழிகாட்டியும் பத்திரிகையின் தலைமை ஆசிரியருமான குமார், பத்திரிகை உலகின் நுணுக்கங்களை விளக்கி வழிகாட்டுகிறார். ஒரு நாள் அர்ஜுன் ரகசியமாக ரகுநாதன் என்ற அரசியல்வாதியை பற்றிய பெரிய ஊழல் விவகாரத்துக்காக ஒரு தகவலைப் பெறுகிறார். ஆர்வமாகவும் உறுதியாகவும் உள்ள அர்ஜுன் அந்த விவகாரத்தை மேலும் ஆராய முடிவெடுக்கிறார். சிக்கல் எழுகிறது. அர்ஜுன் ரகசியதாரியான பிரியாவை சந்திக்கிறார். அவர் ரகுநாதனின் அரசியல் வட்டாரத்தில் உள்ளவரும் பார்த்த ஊழலால் நிகழ்ந்தவரும் ஆவார். பிரியா அர்ஜுனுக்கு முதற்கட்ட ஆதாரங்களையும் பதிவுகளையும் கொடுக்கிறார். இது ரகுநாதன் பொது பணத்தை வெளிநாட்டு கணக்குகளில் வைத்திருப்பதை உணர்த்துகிறது. அர்ஜுன் மேலும் ஆழமாக ஆராயும்போது ரகுநாதனின் கும்பலினரால் மிரட்டல்கள் மற்றும் குந்திக்கப்படுகிறார். அவரது தொலைபேசி ஒட்டுக் கேட்கப்படுகிறது. சந்தேகப்படத்தக்க வாகனங்கள் அவரை பின்தொடர்கிறன. இவ்வளவு ஆபத்தையும் அர்ஜுன் உறுதியிழக்காமல் உண்மையை வெளிக்கொணர உறுதியாக உள்ளார். உயர்வடைந்த சம்பவம். அர்ஜுன் அரசாங்க அலுவலகங்கள், நிதி நிறுவனங்கள் மற்றும் முக்கிய நபர்களின் வீடுகளை சோதிக்கிறார். அவர் முக்கிய ஆதாரங்களை குவிக்கிறார். பங்கு அறிக்கைகள், ரகசிய மின்னஞ்சல்கள் மற்றும் சாட்சிய குரல் காட்சிகளை பெறுகிறார். ஆனால் அவர் மேலும் ஆராயும்போது அவரது நிலை மேலும் ஆபத்தானதாகிறது. மீரா அர்ஜுனின் பாதுகாப்பை பார்த்து கவலைப்பட்டு அவரை ஆராய்ச்சியை நிறுத்தச் சொல்கிறார். அவர்களின் உறவு கடினமானதாகிறது. குமார் அர்ஜுனின் பாதுகாப்பை பற்றி கவலைப்பட்டு அவரது உண்மையை கண்டறிய அவரை ஆதரிக்கிறார். உச்சம். அர்ஜுன் இறுதியில் ரகுநாதனின் ஊழலைப் பற்றிய முழுமையான செய்தியை வெளியிடுகிறார். இந்த செய்தி மக்கள் பிணக்கத்தையும் ஊடக கலவரத்தையும் ஏற்படுத்துகிறது. ரகுநாதன் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அர்ஜுனை குதறவும் செய்தியை அடக்கவும் முயற்சிக்கிறார். இறக்குமுறம். அர்ஜுனின் வாழ்க்கை பெரும் ஆபத்தில் உள்ளது.
அவர் மிரட்டல்களைப் பெறுகிறார் மற்றும் அவரது அபார்ட்மெண்ட் தாக்கப்படுகிறது. மீரா தனது சட்டத்திறன்களை பயன்படுத்தி அர்ஜுனை பாதுகாப்பதற்காக செயல்படுகிறார். தீர்வு: பொது அழுத்தத்தால் ரகுநாதன் கைது செய்யப்பட்டு ஊழல், பண மோசடி மற்றும் அதிகாரத்துடன் தவறான செயல்கள் செய்யப்பட்டது குற்றங்களுடன் குற்றம் சாட்டப்படுகிறது. முடிவு: அர்ஜுன் கடினமான சோதனைகளை எதிர்கொண்ட பிறகு வெற்றியாளராக குறிக்கப்படுகிறார். மக்கள் அவரை வணங்கி அவரது பத்திரிகையாளர் நேர்மையையும் துணிவையும் பாராட்டுகின்றனர். மீராவுடன் உறவுகள் உறுதியாகி வாழ்க்கையில் மேலும் உயர்ந்த நிலையை அடைகின்றன. தீமைகள்: ஊழல் மற்றும் அதிகாரம் ஊழல் சமுதாயத்தில் எவ்வளவு ஆழமாக புகுந்திருக்கிறது என்பதும், அதை எதிர்கொள்வதில் எவ்வளவு சிரமம் உள்ளது என்பதும். துணிவு மற்றும் நேர்மை உண்மையை கண்டறியவும் நீதிக்காக செய்யப்படும் தனிப்பட்ட தியாகங்கள். காதலும் ஆதரவும் அழுத்தத்தின் கீழ் உறவுகளின் வலிமை மற்றும் ஆதரவு அமைப்புகளின் முக்கியத்துவம்.